தீராத பல் வலி உடனே குறைய இதை செஞ்சா போதும். இன்னைக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சந்திக்கக்கூடிய ஒரு அத்தியாவசிய பிரச்சனையா பல் வலி மாறிட்டு இருக்கு. கெமிக்கல்ஸ், இனிப்பூட்டிகள் இந்த மாதிரியான ஃபுட்டை நம்ம அதிகமாக சாப்பிட்றது, நம்மளுடைய பற்களை சரியா பராமரிக்காம போறது, இது எல்லாம் தான் இதுக்கு ரீசன். அதை அப்படியே நம்ம கவனிக்காம விட்டோம்னா பல் சிதைவுக்கு வழிவகுக்குது. பல் சிதைவுடைய ஆரம்ப கட்டத்துல இருக்கவங்க இந்த முயற்சிகளை எடுத்தீங்கன்னா அதனுடைய தீவிரத்திலிருந்து தப்பிச்சுக்கலாம். உணவு பழக்கம். உங்களுடைய உணவு பழக்கத்தை மாத்திக்கோங்க. எப்பவுமே துரிதமான உணவுகளையும் குளிர்ச்சியான உணவுகளையும் அதிகமா உட்கொள்றதை தவிர்த்துக்கோங்க. சர்க்கரை அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதுனால பல் சொத்தை வரும் அப்படின்றதுனால அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. கால்சியம். அதே மாதிரி தான் ஃபைட்டிக் அமிலம் நிறைஞ்சிருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை நீங்க சாப்பிட்றதுனால அது பற்களுக்கு போதுமான அளவு கால்சியம் உறிஞ்சப்படுறதை தடுக்கும். சர்க்கரை அதிகம் இருக்கக்கூடிய பொருட்கள்ல ஃபைட்டிக் அமிலமும் அதிகமாக இருக்கும். கால்சியம் பற்களை வந்து வலுவூட்டுறதுக்கு அவசியம். பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள். பல் பிரச்சனைக்கு முதன்மையானது உங்களுடைய உணவு பழக்கம்தான். ஆரோக்கியமானதா அதனை மாத்திக்கிட்டா நீங்க அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். கால்சியம் நிறைந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கோங்க. தினமும் பால், தயிர் இந்த மாதிரி பால் சார்ந்த பொருட்களை எடுத்துக்கோங்க. அதிக குளிர்ச்சியான அதே நேரத்துல வந்து அதிக இனிப்பான பொருட்களை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. தண்ணீர். உடம்புல தண்ணீர் சத்து அவசியம். இது வரைக்கும் பல இடங்களை நீங்க இதை வந்து படிச்சு தெரிஞ்சிருப்பீங்க. உடலுடைய நீர் சத்து மற்ற பாகங்கள் சீரா இயங்குறதுக்கு மட்டும் பயன்படுறது கிடையாது. வாயில எச்சில் சுரக்கிறதுக்கும் பயன்படுது. வாயில எச்சில் சுரக்கிறது ரொம்பவும் தேவை. அப்பதான் பற்கள்ல வளரக்கூடிய பாக்டீரியாஸை அப்போவே அதை அழிச்சிடும்.
Tamil T V dot com.
Sugarless gum. Sugarless gum சாப்பிட்றதுனால பல் சொத்திலிருந்து நீங்க தப்பிச்சுக்க முடியும். கேட்க கொஞ்சம் விசித்திரமா இருந்தா கூட இதுதான் உண்மை. சுகர்லெஸ் கம்ல எக்ஸைலிட்டோல் அப்படின்ற பொருள் இருக்கு. இந்த பொருள் இயற்கையாவே ஓரளவுக்கு டேஸ்டா தான் இருக்கும். மற்ற உணவுகளை இருக்கிறது மாதிரியோ இல்ல மற்ற இனிப்புகளை சாப்பிட்றதுனால வாயில பாக்டீரியா தொற்றையும் இது ஏற்படுத்தாது. அதே போல இப்படி தொடர்ந்து வாயை அசைக்கிறதுனால வாயில வந்து எச்சில் சுரப்பு அதிகரிக்கும். இது பற்களுடைய மூளை முடுக்குகளை தங்கியிருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வெளியில கொண்டுட்டு வந்துடும். பிரஷ். நீங்க பிரஷ் பண்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டூத் ப்ரஷ்ஷை வந்து முக்கியம். ஆனா அதுவே ரொம்ப பரிதாபமான நிலையில இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கொடுமை. பற்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு வந்து டூத் ப்ரஷ்க்கும் நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். எப்பவுமே மீடியம் சைஸ் ப்ரஷ் வாங்குறது நல்லது. ரொம்ப பெரிய சைஸ்லயோ இல்லை ரொம்ப சின்ன சைஸ்லயோ வாங்குனீங்கன்னா அது சரியா வந்து சுத்தம் பண்ணாது.
Tooth brush cover. விளம்பர யுக்திக்காக ப்ரஷ்ஷை வந்து லாக் பண்ணி வச்சிருங்க. டூத் ப்ரஷ் வந்து லாக் இல்லைன்னா டூத் ப்ரஷ் கவர் அப்படின்னு சொல்லி வித்துட்டு இருக்காங்க. சில டைம்ல அதுக்கு கூட வந்து கட்டணம் கூடுதலா வாங்கப்படுது. எப்பவுமே இப்படி உங்களுடைய ப்ரஷ்னை லாக் பண்ணி வைக்காதீங்க. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய மைக்ரோ ஆர்கானிசமும் பாக்டீரியா என்னதான் நம்ம சுத்தமா கழுவுனாலும் ப்ரஷ்ல ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காத்து போகாம இப்படி நம்ம லாக் பண்ணி வச்சோம்னா கூடுதலா அது பெருகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. அதே போல ப்ரஷ்ஷை நம்ம வந்து கழிவறைக்கு உள்ளேயே வைக்கவும் கூடாது. பல் விளக்கும் முறை. என்னதான் நம்ம பார்த்து பார்த்து ஃபுட்டு சாப்பிட்டா கூட பற்களை ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் நம்ம பராமரிக்கிறது அவசியம். பல் விளக்குறப்ப நீங்க கவனமா இருக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பல் விளக்கணும். குறைஞ்சது ஒரு ரெண்டு நிமிஷமாவது ப்ரஷ் பண்ணணும். பற்களுடைய எல்லா பக்கங்களோடையும், அதாவது மூளை முடுக்குகளையும் நம்ம ப்ரஷ் வருதா அப்படின்றத கவனிச்சுக்கோங்க. Mouth wash. Night தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பா வாய் கொப்பளிக்கணும். ப்ரஷ் பண்றதை காட்டிலும் வாய் கொப்பளிக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். வாய் கொப்பளிக்கிறதுனால நுண் பாக்டீரியாஸ் அழியும். மவுத் வாஷ் வந்து யூஸ் பண்றதுனால கூடுதலாக இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களும் அழியும். மவுத் வாஷ் வந்து யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா தண்ணி கொண்டு நம்ம வாயை கொப்பளிக்க வேண்டாம். வருஷத்துக்கு ஒரு தடவை பாதிக்கப்பட்டு வலி எடுத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம மருத்துவத்தை எல்லாம் தேடி பிடிச்சு செய்வோம். நிலைமை கைமீறி போயிருச்சு, இனி வலியை பொறுத்துக்கவே முடியாது அப்படின்ற பட்சத்துல தான் நம்ம ஹாஸ்பிட்டல் பக்கமே போறோம். வருஷத்துக்கு ஒரு முறையாவது உங்களுடைய டாக்டரை நீங்க சந்திச்சு உங்களுடைய பற்களை பரிசோதனை செஞ்சுக்கோங்க. விட்டமின்ஸ். பற்களுடைய ஆரோக்கியத்துக்கு அவசியம் கால்சியம். இந்த கால்சியம் சத்து வந்து உறிஞ்சப்படுறதுக்கு விட்டமின் டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது தவிர நார்சத்து நிறைஞ்ச காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் நிறைய எடுத்துக்கோங்க. முழு தானியங்கள் சாப்பிடலாம். இதுல வந்து விட்டமின் பியும் இரும்பு சத்தும் நிறையவே இருக்கு. இதை தவிர இதுல இருக்கக்கூடிய மெக்னீசியம் கால்சியம் உறிஞ்சுறதை அதிகரிக்குது. Oil pulling. பற்களை தங்கி இருக்கக்கூடிய பாக்டீரியாஸை விரட்டுறதுக்கு ரொம்ப சிறந்த வழி இது. எண்ணெயை வச்சு வாயை கொப்பளிக்கிறது. இதுக்கு நீங்க தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணுங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெயை வாயில ஊத்தி கொப்பளிங்க. பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொப்பளிக்கணும். எண்ணெய் தன்னுடைய இயல்புல இருந்து மாறி பற்கள் வந்து வெள்ளை நிறத்துக்கு மாறி இருக்கும். கேவிட்டிஸ் வராம தடுக்கிறதுக்கு இது உதவி பண்ணும். சாதாரண தண்ணியில வாய் கொப்பளிக்கிறதை விட ரெண்டு மடங்கு அதிக பலன் தரக்கூடியது இது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.